ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகேந்திர சிங் dhoni அவர்கள் ஐபிஎல்ல எப்போது ஓய்வு பெற போகிறாங்க அப்படின்னு தற்போது தமிழ் கமெண்ட்ரியில் ஒரு முக்கியமான தகவல் வெளியாகி ரசிகர்களிடையே பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐபிஎல் வரலாற்றில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் ஐந்து முறை சாம்பியன்களான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் சீசனில் தான் விளையாடிய மூன்று போட்டிகளில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான முதல் போட்டியில் மட்டுமே வெற்றி பெற்றாங்க. அதற்கு பிறகு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகளுக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணி தோல்வியை சந்திச்சாங்க. ஐபிஎல்லின் ஆரம்ப காலகட்டத்தில் மிகவும் அதிகமாக பேசப்பட்டது யாருன்னா பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி சீனியர் வீரரான மகேந்திர சிங் dhoni அவர்கள் தான். ஆனால் கடந்த இரண்டு போட்டிகளிலுமே அவங்க அணிக்காக விளையாடிய போதிலும் சிஎஸ்கே அணியை வெற்றிக்கு அழைத்து செல்ல முடியவில்லை அவங்களால. இதன் காரணமாக dhoni அவர்களை சமூக வலைத்தளங்களில் அதிகமாக விமர்சிக்கப்பட்டதோடு விரைவிலேயே அவங்க ஓய்வு பெற வேண்டும் அப்படின்னும் ரசிகர்கள் கருத்துக்களை தெரிவித்து கொண்டிருந்தாங்க. கடந்த மூன்று சீசன்களாகவே மகேந்திர சிங் dhoni அவர்கள் மிடில் ஆர்டரில் தொடர்ந்து களமிறங்காமல் அவ்வப்போது கீழ் வரிசையில் களமிறங்கி பேட்டிங் செய்து வராங்க. இதற்கு முக்கிய காரணம் அவருடைய முழங்காலில் ஏற்பட்டுள்ள காயம்தான் அப்படின்னு சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியின் தலைமை பயிற்சியாளர் ஸ்டீஃபன் பிளமிங் தெரிவிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சீனியர் வீரர் மகேந்திர சிங் dhoni அவர்கள் மிடில் ஆர்டரில் களமிறங்கி பேட்டிங் செஞ்சாங்க அப்படின்னா சிஎஸ்கே அணியுடைய மிடில் ஆர்டர் பேட்டிங் செயல்திறன் மேலும் மேம்படும் அப்படின்னு ரசிகர்களும் cricket நிபுணர்களும் கூறி வராங்க. பல ரசிகர்கள் dhoni அதிரடியாக பேட்டிங் செய்ய வேண்டும் அப்படின்னு அவங்க கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஐந்தாம் தேதி சேப்பாக்கம் மைதானத்தில் டெல்லி அணிக்கு எதிராக சிஎஸ்கே அணி விளையாட இருக்காங்க. இந்த போட்டியில் மகேந்திர சிங் dhoni அவர்கள் மிடில் ஆர்டரில் களமிறங்கி விளையாட போகிறாங்க அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் தகவல் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் டெல்லி டெல்லி அணிக்கு எதிரான இந்த ஒரு போட்டியோடு மகேந்திர சிங் dhoni அவர்கள் தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிப்பாங்க அப்படின்னு தமிழ் வர்ணனையாளர் குழுவில் இருக்கக்கூடிய நானி அவர்கள் தகவல் தெரிவிச்சிருந்தாங்க. இது தொடர்பாக எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளிவராத நிலைமையில நானி அவர்கள் இப்படி பேசியிருப்பது தற்போது cricket ரசிகர்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. மகேந்திர சிங் dhoni அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கடைசி போட்டி சேப்பாக்கம் மைதானத்தில் தான் இருக்கும் அப்படின்னு அவங்க கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணத்தினால மகேந்திர சிங் dhoni அவர்கள் தற்போது இந்த போட்டியோடு ஓய்வு பெறுவாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் தற்போது அனைவருக்குமே எழுந்திருக்கு. கடந்த இரண்டு சீசன்களாகவே dhoni அவர்கள் ஓய்வு குறித்த வதந்தி பரவி கொண்டு தான் இருக்குது. இருப்பினும் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செய்தியை நிராகரித்து கொண்டிருக்காங்க. சமீபத்தில் கூட அவங்க ஜியோ ஹாட்ஸ்டார் தமிழுக்கு அளித்த பேட்டியில், நான் எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் சிஎஸ்கே அணிக்காக விளையாட முடியும், என்னுடைய அணி என்ன எப்போதுமே விளையாடுவதற்கு அழைப்பதற்கு உரிமை இருக்குது. நான் நான்கு சக்கர நாற்காலியில் இருந்தாலுமே கூட அவங்க என்னை அழைச்சிட்டு வந்து விளையாட வைப்பாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான பாண்டிங் வந்து இருக்குது. நான் நினச்சா எப்போது வேண்டுமானாலும் எவ்வளோ நாட்கள் வேண்டுமானாலும் சிஎஸ்கே அணிக்காக விளையாட முடியும் அப்படின்னும் தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்கள் ஒரு பதிலை தெரிவிச்சிருந்தாங்க. இருந்தாலும் மகேந்திர சிங் dhoni அவர்கள் இந்த ஐபிஎல் சீசனோடு ஓய்வு பெறுவாங்களா அப்படிங்கிறது தற்போது பல பேருக்கு கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.